பெங்களூருவில் சின்னத்திரை நடிகையை அவரது கணவரே கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூருவைச் சேர்ந்த சின்னத்திரை நடிகை ஸ்ருதிக்கும் அவரது கணவர் அம்பரீஷுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்ததால் சகோதரரின் வீட்டிற்கு சென்ற ஸ்ருதியை கடந்த 4ஆம் தேதி அம்பரீஷ் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளார். அப்போது மீண்டும் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் அம்பரீஷ் ஸ்ருதியை கத்தியால் குத்தியுள்ளார். இதில் காயமடைந்த ஸ்ருதியை அக்கம்பக்கத்தினர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அம்பரீஷை கைது செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். செல்ஃபி எடுக்கும் பிரச்சனையில் கரை புரண்டு ஓடிய ஆற்றின் மேம்பாலத்தில் இருந்து மனைவியால் தள்ளிவிடப்பட்டு வெள்ளத்தில் தத்தளித்த நபர் மீட்கப்பட்டார். குர்ஜாபுரம் பகுதியில் யாதகிரி மாவட்டம் சிவபுரம் கிராமத்தைச் சேர்ந்த புதுமண தம்பதியினர் பைக்கில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கிருஷ்ணா ஆற்றின் மேம்பாலத்தில் நின்று செல்ஃபி எடுப்பதற்காக பைக்கை நிறுத்திய பிறகு எப்படி செல்ஃபிக்கு போஸ் கொடுப்பது என தம்பதியினர் இடையே தகராறு எழுந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் கணவன் என்றும் பாராத மனைவி அவரை கிருஷ்ணா ஆற்றில் தள்ளிவிட்டுள்ளார். பிறகு நீந்தி பாறைகளின் மேல் நின்று கொண்டிருந்த தனது கணவனை மீட்க கோரி மனம் திருந்திய மனைவியே கூச்சலிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் அப்பகுதி மீனவர்கள் உதவியுடன் கயிறு மூலம் மீட்கப்பட்டார். இதுகுறித்த பரபரப்பு வீடியோ வெளியாகியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.